இந்த கதிர்ராஜி பிரச்சனையில கோமதி தலையிட்டு முத்துவேல் கிட்ட உண்மையை சொன்னது ரொம்பவே சரியான முடிவுன்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். இங்க வீட்டுல கதிர்ராஜி கொடுத்த கம்ப்ளைண்ட் சம்பந்தமா விசாரிக்கிறதுக்காக போலீஸ்காரங்க வீட்டுக்கு வந்திருக்காங்க. நகை பிரச்சனை சம்பந்தமா விசாரிக்கணும், கதிர் எங்க அப்படின்னு சொல்லி போலீஸ்காரங்க கேட்டதுமே வந்துட்டு கோமதி ரொம்பவே சாக்காயிடுறாங்க. நம்ம கிட்டக்கே சொல்லாம இவங்க எதுக்கு போய் இப்படி வேலையை பார்த்துட்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கோமதிக்கு வந்துட்டு ரொம்பவே குழப்பம் அதிகமாயிருது. என்கிட்ட ஒரு வார்த்தையா சொல்லிட்டு போயிருக்கலாம்ல, ஏன் இப்படி எல்லாம் பண்றீங்க, நான் அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு கோமதி கிட்டத்தட்ட மயக்கம் போற நிலைமைக்கே போயிடுறாங்க. நாங்க உண்மையில அவங்க கிட்ட ஏற்கனவே சொல்லியிருப்போம், ஆனா நான் சொல்லிட்டோம்னா நீங்க ரொம்பவே பயந்துருவீங்க, அதனாலதான் கதிர் நானும் சேர்ந்து பிளான் பண்ணி தான் இந்த உண்மையை உங்ககிட்ட சொல்லவே இல்லை, ஆனா மீனாக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு சொல்லி ராஜி சொல்லிடுறாங்க. சரி, நீங்க தான் உண்மையை சொல்லவே இல்லை, இப்ப போலீஸ்காரங்க வீட்டுக்கு வந்துட்டாங்கல்ல, அவங்க எல்லா உண்மையுமே சொல்லிடுவாங்கல்ல, உங்க கல்யாணத்துல இருந்து எல்லா விஷயத்தையுமே சொல்ல போறாங்க, உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சது நான் தாங்கிற உண்மையை சொல்ல போறாங்க, உங்க ரெண்டு பேருக்குமே விருப்பமே இல்லாம தான் இந்த கல்யாணம் நடந்திருக்குங்கிறதையும் சொல்ல போறாங்க. கண்டிப்பா வந்துட்டு இந்த போலீஸ்காரங்க மூலியமா நான் மாட்ட போறேன், இந்த பிரச்சனை எல்லாருக்குமே தெரிய போகுது, இந்த உண்மை மட்டும் தெரிஞ்சுன்னா வீட்டுக்காரர் கண்டிப்பா என்னை வீட்டுல இருக்க விட மாட்டாரு, ஒண்ணு இந்த வீட்டை விட்டு நான் வெளியே போகணும், இல்லைன்னா அவர் கோபிச்சுட்டு வீட்டை விட்டு போயிருவாரு, என்னோட பேச்சையும் மீறி நீ எப்படி கதிர்க்கு ராஜிக்கும் கல்யாணம் பண்ணி வச்ச அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்டாருன்னா அவருக்கு நான் என்ன பதில் சொல்றது, உங்களை காப்பாத்த போய் கடைசியில இப்ப என் வாழ்க்கை தான் போக போகுது அப்படின்னு சொல்லி கோமதி வந்து அழுது புலம்பிக்கிட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாம நீ ஏன் போய் ஏன் கம்ப்ளைண்ட் கொடுத்த, எதனால என்கிட்ட சொல்லிருக்கலாம்ல, நான் என்ன பண்ணணும்னு சொல்லி இருந்திருப்பேன்ல அப்படின்னு சொல்லிட்டு கோமதி வந்து ராஜி மேல ரொம்பவே கோவப்படுறாங்க. அது என்னோட நகத்தை நான் தானே கம்ப்ளைண்ட் கொடுத்தாகணும், இந்த பிரச்சனையில உங்களை யாருமே இழுத்து விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நானும் கதிருமே போயிட்டு இந்த கம்ப்ளைண்ட் எல்லாம் கொடுத்துட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜி எவ்வளவோ தூரம் கோமதியை கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அது போக மெயினான ரீசனே வந்துட்டு இத்தனை நாள் அந்த நகை பணத்தெல்லாம் எடுத்துட்டு போனது கதிர் தான் சொல்லிட்டு எங்க வீட்டு ஆளுகளும் உங்க வீட்டு ஆளுகளுமே நம்பிக்கிட்டு இருக்காங்க. கதிருக்கு எதுக்கு தேவையில்லாம அந்த திருட்டு பட்டம், கதிர் பாவம் இல்லையா, கதிர் வாழ்க்கையை காப்பாத்துங்கிற ஒரே காரணத்துக்காக தான் நான் வந்துட்டு கதிரை கூப்பிட்டு போய் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்தேன், இதனால எந்த பிரச்சனை வந்தாலுமே பரவாயில்ல, அதை நான் ஃபேஸ் பண்ணிக்கிறேன், எல்லா பிரச்சனைக்கு காரணம் நான் தான் சொல்லி எல்லா பழியும் நான் ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜி வந்து கோமதிக்கு ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாண்டியன் வீட்டுக்கு வந்த போலீஸ்காரங்கள்ட்ட சக்திவேல் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாரு. என்ன எஸ்ஐ சார் இந்த பக்கம் என்ன அந்த வீட்டுல எதுவும் மறுபடியும் எதுவும் பிரச்சனையா, எதுவும் கடத்தல் கேஸா, கொலை கேஸா, இல்ல பொண்ணு கேஸா, இவங்களெல்லாம் சும்மா விடாதீங்க, இப்படிதான் மாசத்துக்கு ஒரு பிரச்சனை எழுத்துக்கிட்டே இருப்பாங்க, உள்ள வச்சு பொளந்துருங்க, அப்பதான் உண்மையை சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல் வந்து வீட்டுக்கு வந்த போலீஸ்காரங்கள்ட்ட பாண்டியன் குடும்பத்தை பத்தி தப்பு தப்பா சொல்லிக்கிட்டு இருக்காரு. இப்படி சக்திவேல் வந்து சம்பந்தமே இல்லாம இவங்க வீட்டு பிரச்சனையில இன்வால்வ் ஆகிறத பார்த்ததுமே செந்திலுக்கு பயங்கரமான கோவம் வருது. இங்க என்ன நடக்குதுன்னு தெரியுமா, எதுக்கு தேவையில்லாம இந்த பிரச்சனை நீங்க மூக்க நுழைக்கிறீங்க, உங்க வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் வந்து சக்திவேல் படிச்சு அசிங்கப்படுத்தி விட்டுறாரு. அவங்க என்னமோ பண்ணிட்டு போறாங்க சக்தி, நீ எதுக்கு இங்க உட்காந்துட்டு இருக்கிற, வா வீட்டுக்கு போலாம்னு சொல்லி முத்துவேலும் கூப்பிட்டு பாக்குறாரு. அட இருங்கண்ணே, ஒரு ஆளை கூப்பிட்டு போறாங்களா இல்ல ஒட்டுமொத்த குடும்பத்தை அரெஸ்ட் பண்றாங்களான்னு பாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல் வந்து அப்பயுமே இந்த பாண்டியன் வீட்டுல என்ன பிரச்சனை நடக்குதுங்கிறத பாக்குறதுக்கு தான் ஆவலா வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. என்ன வேணாலும் நடக்கட்டும், வா நம்ம வேலையை பார்ப்போம் அப்படின்னு சொல்லி சக்திவேல் கூப்பிட்டு முத்துவேலுமே வீட்டுக்குள்ள போயிடுறாரு. இன்னொரு பக்கம் கதிருமே வந்துட்டு ரொம்பவே லேட்டா வீட்டுக்கு வந்துடுறாரு. கதிர் வீட்டுக்கு வந்த உடனே வந்துட்டு பாண்டியன் கொஸ்டின் கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. எதுக்குடா போலீஸ் வந்திருக்காங்க, ஏதோ நகை பிரச்சனை சம்பந்தமா விசாரிக்கணும்னு சொல்றாங்க, நீ ராஜி ஏதோ கம்ப்ளைண்ட் கொடுத்தேன்னு சொல்றாங்க, எனக்கு ஒண்ணுமே புரியல, என்னதான்டா நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து கதிர் கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்காரு. கதிர் எதுவுமே சொல்லாம தலையை கீழே போட்டு அமைதியா நிக்கிறப்ப ராஜி வந்து உள்ள வந்துடுறாங்க. இல்ல மாமா, எல்லா பிரச்சனைக்குமே காரணம் நான் தான், எனக்கு கல்யாணம் ஆக போறப்ப வீட்டுல இருந்த நகை பணம் எல்லாமே எடுத்துட்டு வந்தேன்ல, அந்த நகை பணம் எல்லாமே திருடு போயிருச்சு, அதுக்காக தான் நானும் கதிர் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்தோம், இது எல்லாமே கண்ணனால வந்த பிரச்சனை தான், கண்ணன் தான் எல்லாத்துக்குமே காரணம், கண்ணனை நான் நம்பி இருக்கவே கூடாது, கண்ணனை நம்பி என் வாழ்க்கையே போயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ராஜி அவங்களே மறந்து உண்மை எல்லாத்தையுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
இன்னொரு பக்கம் ராஜி உண்மையை சொல்றதை பார்த்ததுமே கதிர் பதறி போயிடுறாரு. நம்மளே அமைதியா இருக்கிறோம், தேவையில்லாம ராஜி எதுக்கு எல்லா உண்மையுமே சொல்லிக்கிட்டு இருக்கு. ராஜி இப்ப உண்மை சொல்லுச்சுன்னா அப்புறம் ராஜிக்கு நமக்கு கல்யாணம் பண்ணி வச்சது அம்மா தாங்கிற உண்மையும் தெரிஞ்சிடும். அப்புறம் எல்லா தப்புமே ராஜி மேலதான் இருக்குங்கிற மாதிரி ஆயிரும். ராஜி எப்படியே காப்பாத்தணுமே அப்படின்னு சொல்லி முடிவு பண்ற கதிர் வந்துட்டு, இல்ல கண்ணன் வேற யாரும் கிடையாது, கண்ணன் யாருன்னே ராஜிக்கு தெரியாது, கண்ணன் என்னோட ஃப்ரெண்டு தான், கண்ணன் தான் வந்து நகையெல்லாம் திருடிட்டு போயிட்டான், அவன் இப்படி பண்ணுவான் நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பக்கம் கதிர் பார்த்தனா அவர் வந்துட்டு அவர் ஃப்ரெண்டு மேல பழிய போட்டு திருப்பிக்கிட்டு இருக்காரு. இப்படி கதிர் ராஜி மாறி மாறி வந்துட்டு அவங்களுக்கு சப்போர்ட்டா உண்மையை சொல்லிக்கிட்டு இருக்கிறப்ப பிரச்சனைக்கு நடுவுல வர மீனா வந்துட்டு உங்களுக்கு யாருக்குமே சொல்ல தெரியல என்ன நடந்துச்சுன்னு, நான் கரெக்டா எக்ஸ்பிளைன் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கதிரோட ஃப்ரெண்டு கண்ணன் தான் வந்துட்டு ராஜியோட நகைப்பணம் எல்லாத்தையுமே எடுத்துட்டு போயிருக்கான். அப்படி கண்ணன் பண்ணுவான்னு சொல்லிட்டு ராஜியுமே எதிர்பார்க்கவே இல்லை, கதிருமே எதிர்பார்க்கவே இல்லை. அதனாலதான் வந்துட்டு கதிர் ராஜி ரெண்டு பேருமே மாறி மாறி அவங்க மேல அவங்களே பழிய போட்டுக்கிறாங்க. கண்ணன் பண்ணிட்டு போனதுக்கு இவங்க என்ன பண்ண பண்ணி பாவம் அப்படின்னு சொல்லிட்டு மீனாவுமே எவ்வளவோ தூரம் கதிர் ராஜிக்கு சப்போர்ட் பண்ணி இவங்களை காப்பாத்தி விடணும்னு சொல்லி தான் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி கண்ணன் தான் நகையை எடுத்துட்டு போனானா நீ ஏன்டா பழியை ஏத்துக்கிட்ட, பழியை ஏத்துக்கிட்டது இல்லாம என்கிட்ட வேற தேவையில்லாம அடியை வாங்கிட்டே, எல்லா தப்புக்கும் காரணம் கண்ணன் தான் தெரிஞ்சிருச்சு இல்ல, அப்பயாவது என்கிட்ட உண்மையா சொல்லி இருந்திருக்கலாம்ல, நான் அடிக்காமையா இருந்திருப்பல, என்கிட்ட ஏன் உண்மையா மறைச்ச அப்படின்னு சொல்லி பாண்டியனுமே கேக்குறாரு. ஸ்டேஷன் வரைக்கும் போய் கம்ப்ளைண்ட் எல்லாம் கொடுத்துட்டு வந்திருக்கீங்க நீயும் ராஜியும், நீயும் கடைசி வரைக்கும் உண்மையா சொல்லவே இல்ல, ராஜியும் கடைசி வரைக்கும் உண்மையா சொல்லவே இல்ல. இப்ப போலீஸ்காரங்க வீட்டுக்கு வந்து சொன்னதுக்கு அப்புறம் தான் தெரியுது நீங்க போய் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்த விஷயமே, ஏன் என்கிட்ட இருந்து எல்லா உண்மையுமே மறைச்சிக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லையா, அந்த வீட்டு மேல அக்கறை இல்லையா, என்கிட்ட எதுவுமே ஷேர் பண்ண மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் ரொம்பவே கோவப்படுறாரு. மறுபடியுமே மீனா தான் வந்துட்டு இந்த பிரச்சனையில இருந்து கதிராஜா காப்பாத்தி விட்டுட்டு இருக்காங்க. சொல்லக்கூடாதுன்னு அவங்க ரெண்டு பேருமே நினைக்கல மாமா, சொன்னோம்னா பிரச்சனை ரொம்பவே பெருசாயிரும், அப்புறம் கண்ணன் எஸ்கேப் ஆயிட்டானா அதுக்கப்புறம் நகை பணத்தை மீட்டெடுக்கவே முடியாம போயிரும், அதனாலதான் வெளியே யாருக்கிட்டயுமே ஷேர் பண்ணாம இந்த பிரச்சனையை இவங்க ரெண்டு பேரானே ஃபேஸ் பண்ணிருக்காங்க. அது போக இதெல்லாம் சொன்னோம்னா கோமதி அத்தை ரொம்பவே பயந்துருவாங்க, அதுக்காகவுமே அவங்க உண்மையை சொல்லாமே மறைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு முடிஞ்ச அளவுக்கு மீனா ஹெல்ப் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நீங்க கூட சொன்னீங்களா மாமா, நியூஸ் பேப்பர்ல ஒரு பொண்ணு வந்து திருடனை விரட்டி பிடிச்சிச்சு அப்படின்னு, பாக்குறது கூட ராஜி மாதிரி இருக்குன்னு நீங்க சொல்லிக்கிட்டு இருந்தீங்களா, அது வேற யாரும் இல்ல நம்ம ராஜி தான். நம்ம ராஜி தான் வந்துட்டு அன்னைக்கு கண்ணனை பாத்துருக்குது. கண்ணனை பிடிச்சி எப்படியாவது அந்த நகைப்பணத்தை வாங்கிலாம்னு சொல்லி எவ்வளவு தூரம் போராடி பாத்துருக்குது. ஆனா கண்ணன் வந்துட்டு ராஜி கிட்ட இருந்து தப்பிஸ்தான். அதுக்கப்புறமா தான் கதிர் ராஜி ரெண்டு பேருமே போய் கண்ணன் இந்த ஊர்ல தான் இருக்கான்னு தெரிஞ்சதுமே போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்திருக்காங்க. அது சம்பந்தமா விசாரிக்கிறதுக்காக தான் போலீஸ் வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு மீனா வந்துட்டு ஆரம்பத்துல இருந்து எண்டிங் வரைக்கும் எல்லாத்தையுமே எக்ஸ்பிளைன் பண்ணிடுறாங்க. பாத்தீங்களா என்ன நடந்திருக்குன்னு, அதுக்குள்ளாட்டி தப்பெல்லாம் என் பையன் தான் பண்ணிருக்கான்னு சொல்லிட்டு அவன் சொன்னா நீங்க நம்பிடுவீங்களா, என் பையனை போட்டு நீங்க என்ன அடி அடிச்சிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கோமதி வந்துட்டு இந்த பிரச்சனைக்காக பாண்டியன் வந்து கதிர் அடிச்சதை குத்தி காமிச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் போலீஸ்காரங்க வந்து கேஸ் கோர்ட்டுக்கு வந்ததும் தகவல் சொல்றோம், நீங்க வந்து கோர்ட்டுக்கு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. உள்ள வர பழனிக்குமே வந்துட்டு பாண்டியன் மேல பயங்கரமான கோவம் வருது. மத்த ஆளுங்க யாருமே கதிரை நம்பாம இருந்தா பரவாயில்ல, உங்க பையன் தானே கதிர், உங்க பையன் மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா, அவசரப்பட்டு கதிர் அடிச்சிட்டீங்களே மச்சான், இப்ப பாருங்க கதிர் மேல எந்த தப்புமே இல்ல, ஏன் மச்சான் இப்படிலாம் பண்றீங்கன்னு சொல்லிட்டு பழனியுமே கேக்குறாரு. தப்பெல்லாம் அவன் தான் பண்ணான்னு சொல்லி அவனே சொல்றப்ப நான் என்னடா பண்ண முடியும், அவன் தான் சொன்னா நகை பணத்தெல்லாம் திருடிட்டு போனேன்னு, இப்ப யாரோ கண்ணன்றான், தப்பு அவன் மேல இருக்குன்னு சொன்னனால தானே அடிச்சு, இல்லைன்னா நான் ஏன் அடிக்க போறேன் அப்படின்னு சொல்லி பாண்டியனுமே அவர் தரப்பு நியாயத்தை சொல்லிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் செந்தில் வந்து பாண்டியன் கிட்ட, இந்த பிரச்சனைனால கதிர் வந்து ரொம்பவே பாதிக்கப்பட்டுட்டான். நம்ம வீட்டுல நீங்க அடிச்சீங்க பரவாயில்ல, ஆனா அந்த முத்துவேலு சக்திவேலு சேர்ந்துக்கிட்டு கதிரை எவ்வளவு எல்லாம் பேசினாங்க, திருடேன் திருடேன்னு சொல்லிட்டு எவ்வளவு தூரம் அசிங்கப்படுத்தினாங்க. அவங்களால சும்மாவே விடக்கூடாதுப்பா, இப்பதான் உண்மை தெரிஞ்சிருச்சுல, எல்லாமே காரணம் வந்துட்டு கண்ணன் தானே, வாங்கப்பா அவங்கள போய் கேள்வி கேட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் வந்து பாண்டியனை கூப்பிட்டுக்கிட்டு முத்துவேல் வீட்டுக்கு போறாரு. வெளியே வர முத்துவேலு சக்திவேல் நிக்க வச்சு சரமாரியா கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. உங்க வீட்டு நகை பணத்தெல்லாம் எடுத்துட்டு போனது கதிர் கிடையாது, யாரோ கண்ணனாமா, உனக்கு தான் அந்த போலீஸ்காரங்க தெரிஞ்சவங்கன்னு சொன்னேல, போய் அவர்கிட்டே கேட்டுக்கோ கண்ணன்னா யாருன்னு, இனிமேல் என் பையனை ஒரு வார்த்தை நீங்க யாரும் தப்பா பேசிடக்கூடாது, மீறி ஏதாவது பேசுனீங்கன்னா அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து கதிர் தோள் மேல கை போட்டு ரொம்பவே ஆக்ரோஷமா திட்டிட்டு வராரு. கோமதியை நான் எப்படி வந்துட்டு உங்க வீட்டுல இருந்து ஒத்த ரூபா பணம் எடுக்காம கூப்பிட்டு வந்தனோ அதே மாதிரி தான் ராஜியை கதிரும் கூப்பிட்டு வந்திருக்கான். உங்க வீட்டு நகை பணத்துக்கு ஆசைப்பட்டலாம் உங்க வீட்டு பொண்ணை யாரும் கல்யாணம் பண்ணிட்டு வரல அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேல் சக்திவேலுக்கு நல்லா உரைக்கிற மாதிரி பாண்டியன் திட்டிட்டு கிளம்பி வந்துடுறாரு. இன்னொரு பக்கம் நடக்கிறதெல்லாம் பாக்குற கோமதிக்கு பயம் ரொம்பவே அதிகமாகிட்டே இருக்கு. ஒரு பக்கம் என்னடான்னு பார்த்தா ராஜி எல்லா உண்மையுமே சொல்லலாம்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கு. ராஜியை காப்பாத்தணுங்கிறதுக்காக கதிர் வந்துட்டு எல்லா பழியும் அவன் மேல போட்டுக்கிட்டு இருக்கிறான். கிட்டத்தட்ட இப்ப பாதி விஷயம் வரைக்கும் பாண்டியனுக்குமே தெரிஞ்சிருச்சு. இதுக்கு மேலே உண்மையை மறைச்சுக்கிட்டே இருந்தோம்னா கண்டிப்பா வந்துட்டு இவங்க ரெண்டு பேருக்கு கல்யாணம் பண்ணி வச்சது நம்ம தாங்கிற உண்மை தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் கண்டிப்பா நம்மளால இந்த வீட்டுல இருக்க முடியாது, இல்லாட்டி பாண்டியன் கோவிச்சுட்டு வீட்டை விட்டு போயிருவாருன்னு சொல்லி யோசிக்கிற கோமதி வந்துட்டு இந்த கதிரி ராஜி பேச விடாம பண்ணணும்னா அதுக்கு ஒரே வழிதான் இருக்கு, எப்படியாவது அந்த வீட்டாளுகள்ட்ட நம்ம உண்மையை சொல்லி ஆகணும் முடிவு பண்ற கோமதி வந்துட்டு கதிரி ராஜியும் கூப்பிட்டுக்கிட்டு கோயிலுக்கு போன ஒரு பரிகாரம் இருக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கோமதி வந்துட்டு கதிரி ராஜியும் கூப்பிட்டுக்கிட்டு கோயிலுக்கு போறாங்க. இன்னொரு பக்கம் கோயிலுக்கு கிளம்பாததுக்கு முன்னாடியே கோமதி வந்து பாட்டிக்கிட்ட ஒரு முக்கியமான விஷயமா பேசணும், முத்துவேலு அண்ணனை மட்டும் கோயிலுக்கு வர சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தாங்க. முத்துவேலுக்கு கோமதியை பாக்கறதுக்கு விருப்பமே இல்ல. இருந்துமே பாட்டி வற்புறுத்தினதால வேற வழியே இல்லாம முத்துவேலுமே வந்துட்டு கோயிலுக்கு போய் கோமதிக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. டைரக்டா முத்துவேல் கிட்ட போற கோமதி வந்துட்டு கதிரை ராஜின் முன்னாடி கொண்டு போய் நிப்பாட்டிடுறாங்க. இங்க எதுக்குமா கூப்பிட்டு வந்து அப்படி சொல்லி கதிருமே வந்துட்டு அவங்க அம்மா கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்காரு. எல்லா பிரச்சனைக்கும் இன்னைக்கே நான் ஒரு முடிவு கட்டிடுறேன்னு சொல்லிட்டு கோமதி வந்து உங்க பொண்ணு ஒண்ணு கதிரை விரும்ப கிடையாது, உங்க பொண்ணு விரும்பினது கண்ணனை தான், உங்க வீட்டு கல்யாணம் நின்னு போனதுக்கான காரணமும் கண்ணன் தான், உங்க வீட்டு நகை பணம் காணாம போனதுக்கான காரணமும் கண்ணன் தான், கண்ணன் தான் வந்துட்டு ராஜியை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி ஏமாத்தி நைட்டோட நைட்டா உங்க வீட்டு நகை பணத்தை எல்லாத்தையுமே எடுத்துட்டு ஓடிட்டான். ராஜி அடுத்து என்ன பண்றதுனே தெரியாம வாழ்க்கையே வெறுத்து போய் அடுத்து என்ன பண்றது தெரியாம முழிச்சுட்டு நின்னப்பதான் நான் கதிரிட்ட பேசி கன்வின்ஸ் பண்ணி கதிரை கட்டாயப்படுத்தி இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்க வச்சேன். கதிருமே விருப்பமே இல்லாம நான் சொன்ன வார்த்தைக்காக தான் வந்துட்டு ராஜியை கல்யாணம் பண்ணிக்கிட்டான். நான் சொன்ன ஒரு வார்த்தைக்காக கதிர் ராஜியும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு உங்க வீட்டு நகை பணத்தெல்லாம் திருடினது நான் தான் சொல்லிட்டு எல்லா பழியும் அவன் மேலையும் போட்டுக்கிட்டு இப்ப ராஜிக்காக படிச்சுக்கிட்டே வேலைக்கும் போய் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறான். இந்த உண்மையில உங்களுக்கு ஏதாவது ஒன்னாவது தெரியுமா? நான் அப்படி இவங்க ரெண்டு பேருக்கு விருப்பமே இல்லாம கல்யாணம் பண்ணி வச்சிருந்தாலுமே கூட கதிர ராஜி இப்ப ஒருத்தர் ஒருத்தர் அப்படி நேசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் எதுவுமே தெரியாம நீங்களும் உன் தம்பியை சேர்ந்துக்கிட்டு எங்க குடும்பத்துக்கு எவ்வளவு குடும்பம் தான் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. சொல்ல போனா ராஜியோட வாழ்க்கையை காப்பாத்தினதே கதிர் தான், இந்த பாண்டியன் குடும்பம் தான். இது இன்னும் எங்க வீட்டாளுக்கு யாருக்குமே தெரியாது. இப்ப கூட அந்த உண்மையை நான் ஏன் வந்து சொல்றேன்னா இதுக்கு மேல மறுபடியும் நீங்க எந்த பிரச்சனையும் பண்ணிடக்கூடாதுங்கிற ஒரே காரணத்துக்காக தான். இந்த உண்மை மட்டும் வீட்டுக்கு தெரிஞ்சுன்னா அதுக்கப்புறம் கண்டிப்பா பாண்டியன் என்ன வீட்டிலே இருக்க விட மாட்டாரு, என்னை வீட்டை விட்டு விரட்டிடுவாரு. இருந்துமே வந்துட்டு இந்த உண்மையை உங்ககிட்ட சொல்றதுக்கான ஒரே காரணம் அதுதான். தயவுசெய்து இனிமேல் எங்களுக்கு எந்த ஒரு கொடுமையுமே பண்ணிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கதிர்ராஜி முன்னாடி நிக்க வச்சு முத்துவேல் கிட்ட கோமதி வந்து எல்லா உண்மையுமே உடைச்சிடறாங்க. கோமதி எல்லா உண்மையுமே சொன்னதுக்கு அப்புறம் தான் முத்துவேலுக்குமே வந்து என்ன நடச்சுங்கிறதே புரியுது. அப்ப இவ்வளவு நாளா என்ன நடச்சுங்கிறது புரியாம பாண்டியன் வீட்டு ஆளுகளை தப்பா நினைச்சுக்கிட்டு நம்ம எவ்வளவு தூரம் கஷ்டத்தை கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேல் வந்து ரொம்பவே ஃபீல் பண்றாரு. நீ சொல்றது எதையுமே என்னால நம்பவே முடியல, இதெல்லாம் நடந்திருக்கு முன்னாடியே சொல்லியிருந்தா நான் ஏன் இப்படி எல்லாம் பண்ணிருக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேல் வந்து ஃபர்ஸ்ட் டைம் அவரோட தவற உணர்ந்து கண்ணீர் விட்டுக்கிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் ராஜி வந்து அழாதீங்கப்பா, எல்லா பிரச்சனைக்கும் காரணம் நான் தான், அந்த கண்ணனை நம்பி போனதான் என்னோட தப்பு, நான் பண்ண தப்புக்காக நீங்க ஏன் கண்ணீர் விடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேலுக்கு போய் ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரமே இது மாதிரி நடந்து கோமதி வந்து இந்த கதிரை ராஜ்யம் கூப்பிட்டுட்டு போய் அட்லீஸ்ட் முத்துவேல் கிட்டையாவது நடந்த எல்லா உண்மையும் சொன்னாதான் இதுக்கப்புறமாவது இந்த முத்துவேல் சக்திகள் மூலியமா இந்த பாண்டியன் குடும்பத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே வராது. அப்பதான் இந்த முத்துவேலும் கொஞ்சமா திருந்துவாருன்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க.